Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல ஏஞ்சல் டீமன் டாஸ்க்ல தர்ஷிகா, ஜாக்லின், சௌந்தர்யா இவங்க மூணு பேருக்கு இடையில நடந்த சண்டையை பத்தி தான் இந்த இடத்துல விஜய் சேதுபதி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து உங்களுக்குள்ள நடந்த சண்டையை பாக்குறதுக்கு சுத்தமா நல்லாவே இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம தர்ஷிகா கிட்ட கேள்வி கேட்கிறாரு, நீங்க என்ன நினைச்சு சொன்னீங்க தர்ஷிகா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. இந்த இடத்துல தர்ஷிகா விளக்கம் கொடுக்குறாங்க. சார், இது Bigg Boss வீடு, உங்க அப்பா வீடு இல்ல, நம்ம எல்லாருமே விளையாட தான் வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் அந்த கான்வர்சேஷன்ல பேசினேன் அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா சொல்றாங்க. அதுக்கு விஜய் சேதுபதி வந்து நீ சொல்றது எல்லாமே எங்களுக்கு புரியுதுமா, இருந்தாலும் அந்த கான்வர்சேஷன்ல இப்படி பேசும்போது அதை எப்படி எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அதுக்கப்புறமா ஜாக்லின் வராரு. என்ன ஜாக்லின், எப்படி உங்களால சீப்போ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேச முடியுது அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. இந்த இடத்துல ஜாக்லின் வந்து அப்படி தாண்டா பேசுவேன் என்னங்கிற அப்படிங்கிற மாதிரி தான் மூஞ்ச வச்சுக்கிட்டு, இல்ல சார் சொல்லிருக்க கூடாது சார், தப்புன்னா சாரி சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு திமிரான பாஷையில தான் ஜாக்லின் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கடைசியா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல சௌந்தர்யா கிட்ட வர்றாரு. இதெல்லாம் விட ஜாக்லினுக்காக வந்த அவங்களோட ஃப்ரெண்டு சௌந்தர்யா பேசுனதுதான் ஏத்துக்கவே முடியாது, அவங்க பண்ணதெல்லாம் எப்படி சொல்ல அப்படிங்கறதே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இத்தோட இந்த promo முடிச்சுக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட்லயும் ஜாக்லின் சௌந்தர்யா ரெண்டு பேருக்குமே ரோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படிங்கறது மட்டும் தெரியுது. இதுல பல பேர் வந்து எப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள எவ்வளவோ பிரச்சனை நடந்திருக்குது, சௌந்தர்யா ஜாக்லின் மட்டும் தான் தப்பு பண்றாங்களா, இவங்க மட்டும் தான் குரூப்பா இருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். கண்டிப்பா கிடையாது. சத்யா, அருண், விஷால் இவங்க மூணு பேருமே தொடக்க காலத்துல இருந்து ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனா எந்த பிரச்சனையிலையுமே ஒருத்தனுக்காக ஒருத்தன் போய் நின்னது கிடையாது. அடுத்தவன் மண்டையை கழுவுறதை மட்டும் தான் வேலையை வச்சிருக்கானே தவிர இந்த கோவா கேங்க மாதிரி விளையாட்டை கெடுக்கிற அளவுக்கு அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் அமையல. அதனாலதான் கேள்விகள் கேட்கப்படல. அதே நேரத்துல இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல சௌந்தர்யா நடந்துகிட்டது கேவலத்தின் உச்சகட்டம் அப்படின்னே சொல்லலாம். தர்ஷிகாவை தள்ளி விட்டதா இருக்கட்டும், சாவடிச்சிருவேன்னு சொன்ன வார்த்தைகளா இருக்கட்டும், ரொம்பவே கண்டிக்கத்தக்கது. இதே ஒரு வார்த்தையை ஒரு ஆண் சொல்லியிருந்தான் அப்படின்னா அவனுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும், எல்லோ கார்டு கொடுக்கணும், அவனை தூக்கி வெளியே போடணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. அப்படிலாம் இருக்கும்போது ஒரு பெண்ணா இருக்கிற சௌந்தர்யா பண்ணா தப்பு இல்லையாப்பா? இது நான் உங்ககிட்ட கேட்கிற கேள்வி. ஆமா தானங்க. இந்த இடத்துல தர்ஷிகாவை தள்ளி விடுறாங்க. தள்ளி விடுறது மட்டும் இல்ல, உன்னை சாகடிச்சிருவேன் அப்படிங்கிற வார்த்தைகளை சொல்றாங்க. எல்லாரையும் மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கிற சௌந்தர்யாவை அவங்க பாணியிலேயே ராண வந்து மார்க் பண்றாரு. அந்த இடத்துல ட்ரிகர் ஆற சௌந்தர்யா வந்து உனக்கு புத்தி இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கும் சரியான பதிலடியை ராணவ் கொடுக்கிறாரு. அதுக்கப்புறமா கார்டன் ஏரியால உட்கார்ந்துகிட்டு சத்யாகிட்டையும் ரஞ்சித்துக்கிட்டையும் ராணவோட மண்டையை அடிச்சு உடைச்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வார்த்தைகள் பேசுறாங்க. என்னமா நினைச்சிட்டு இருக்க சௌந்தர்யா, பாக்குறதுக்கு கேவலமா இருக்குமா? உன்னை பொறுத்த எவ்வளவு கியூட்டா பண்றேன் அப்படிங்கிற பேர்ல கேவலமா பண்ணிக்கிட்டு இருக்க. ஆமா தானங்க. சரி, சௌந்தர்யாவோட ரசிகர்களான நீங்களே சொல்லுங்க, சௌந்தர்யா பண்றதெல்லாம் கியூட்டா இருக்குதுன்னா இந்த ரவுடிசத்துக்கு பேர் என்ன? ஒருத்தன் தலையை அடிச்சு உடைச்சிருவேங்கிறது, இன்னொரு ஆளை சாகடிச்சிருவேன்னு சொல்றது, இதுக்கெல்லாம் பேர் என்னப்பா? திமிரு, மொல்லமாரித்தனம் அப்படின்னு வேணா சொல்லலாம். மத்தபடி சௌந்தர்யா கிட்ட நல்ல கேமா எதுவுமே கிடையாது. ஒரு டாஸ்க்கும் விளையாண்டு ஜெயிச்சது கிடையாது. ஒரு டாஸ்க் லெட்டர் கூட வாசிக்க தெரியாது. மத்தவங்களை கேலி கிண்டல் பண்றது மட்டும்தான் தெரியும். மத்தபடி சௌந்தர்யா ஜீரோ அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோடும் ரொம்பவே சுவாரஸ்யமா போகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். எந்தெந்த பிரச்சனைகளை பத்தி விஜய் சேதுபதி கேள்வி எழுப்புறார் அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல சாச்சனா, ஆனந்தி இந்த ரெண்டு பேருமே வெளியேற்றப்படுறாங்க. இவங்களோட வெளியேற்றம் நமக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவேங்க. சாச்சனாவை பொறுத்தளவுல பல இடங்கள்ல நம்மளை இரிட்டேட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம பல பேரை Bigg Boss வீட்டுக்குள்ள உட்கார்ந்து காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க. சாச்சனா நிறையவே தவறுகள் பண்றதுனால மீதம் இருக்கிற விஷப்பாட்டில்கள் பண்ற வேலைகள் எதுவுமே வெளியே வர மாட்டேங்குது. அது தர்ஷிகாவா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் சாச்சனா கூட நிற்கும் போது தெரியாம போயிடுறாங்க. இப்ப சாச்சனா வெளியே போயிட்டாங்க. இனி யாரெல்லாம் சாச்சனா பண்ற வேலைகளை பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுலையும் விஜய் சேதுபதி மாஸ் பண்ணியிருக்காரு. என்னென்ன பண்ண போறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சௌந்தர்யாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.